வாங்க ஒரு கொங்கு ஸ்டைலில் தக்காளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வரமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு மூணு இன்ச் அளவு எடுத்துக்கோங்க. கிராம்பு ஒரு நாலஞ்சு சேர்த்துக்குங்க. வரமிளகாய் நான் ஒரு அஞ்சு சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு ஆயில் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சவக்க வறுக்க வேண்டாம், நல்லா மணம் வர்றப்ப ஆஃப் பண்ணிடலாம். கையெடுக்காமல் பெரட்டி விடுங்க. நல்லா மணம் வருது, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதில் வெங்காயம் தக்காளி வணக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிறேன், அதை ஃபஸ்ட்டு வணக்கலாம். இதோட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒன்றரை இன்ச் அளவு சேர்த்துக்கோங்க. தக்காளியே இந்த சென்டர் பகுதியை மட்டும் வெட்டிட்டு அந்த தக்காளி முழுசு அதோட சேர்த்து வணக்கலாம். இந்த பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்துருக்கிறேன். அது அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ வணக்கி எடுத்துக்கலாம். இதோட கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். நல்லா சுருண்டு வணங்கி வந்துருச்சு. ஒரு அரை மூடி தேங்காய் துருகி அதோட சேர்த்துக்கலாம். ஒரே பெரட்டு பெரட்டுனீங்கன்னா போதும். ஆற விட்டு அரைச்சி குழம்பு தாளிச்சுட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வணங்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். வறுத்து வச்ச மசாலாவை நைஸாக அரைச்சிட்டு அப்புறமா வெங்காயம் தக்காளி அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். மசாலாவை அரைச்சாச்சு, அதோடு சேர்ந்து வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா குழம்பு தாளிச்சிக்கலாம். மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. நான் தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்போட சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு வரமிளகாயும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ மிளகு அதோடு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அதோட தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன், மசிச்சு அதோடு சேர்த்துக்கலாம். நாலா மூணா உடச்சி அதோடு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் செய்வாங்க. அந்த ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கிறேன். அப்போ நாட்டு தக்காளியில் செய்வாங்க, கல்லுலாட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது கோழி குழம்பு மாதிரி. ஏன்னா நாட்டு தக்காளி அந்த இனமே இல்லை இப்போது. அம்மா செய்கிற ஸ்டைலில் தான் நான் செய்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த மாதிரி நாலா மூணாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டு. நல்லா கொதி வந்தாவே ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா மசாலாலாம் வறுத்ததுனால நல்லா கொதி வந்துச்சுன்னா போதும், ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி குழம்பு இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியான தக்காளி குழம்பு ரெடி. கோழி குழம்பு டேஸ்ட்டில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.